உளுந்தூர்பேட்டையில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், உளுந்தூர்பேட்டை அரிமா சங்கம், பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் முழுமையான இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சிறப்பு அழைப்பாளர்களாக அரிமா சங்கத்தின் முன்னாள் மாவட்ட ஆளுநர் அசோக் குமார் சோர்டியா கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரிமா சங்க தலைவர் ராஜப்பன் முன்னிலை வகித்தார். செயலாளர் ஆறுமுகம், ரமேஷ் வரவேற்றனர். நிர்வாகிகள் பர்சன், பதம், சத்தியசீலன், மோகன், மனோகரன், துரை, கொளஞ்சி, ரங்கநாதன், மேலும் பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், சாய் அப்போலோ பாரா மெடிக்கல் செவிலியர்கள், ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். மேலும் பொருளாளர் ஆனந்தி நன்றி உரையாற்றினார்.